ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா ஒரு வழியை நம்ம கார்த்தி சாமுண்டீஸ்வரியை வந்து காப்பாற்றிடுவாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதிக்கு வந்து நடக்கிறது எதுவுமே புரியுதில்லை. எப்படியாச்சும் நம்ம கல்யாணம் பண்ணணும், எப்படியாச்சும் நம்ம குழந்தை தீபாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் தான் இப்போ வரைக்கும் ரேவதி வந்து நம்பிக்கையில் இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தி ரெண்டு பேரும் தப்பிச்ச விஷயம் வந்து சிவனாண்டிக்கு தெரிய வருது. இதனால சிவனாண்டி எப்படியாச்சும் அந்த ராஜாவும் சாமுண்டீஸ்வரியும் கல்யாண மண்டபத்துக்கு வாரத்துக்குள்ள மகேஷ் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டணுங்கிற மாதிரி முடிவெடுப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரேவதி எங்கால நம்ம ரேவதியோட அப்பா பாட்டி எல்லாருமே சாமுண்டீஸ்வரி வரட்டும், அவ இல்லாம எப்படி இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு அவங்க எல்லாரும் இதான் சாக்குன்னு அந்த கல்யாணத்தை வந்து நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இருந்தாலும் ரேவதியோட மனசுல வந்து ஓடிட்டு இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தாங்க, எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை தீபாவை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணுங்கிறது தான். இதனால என்ன பண்றேன்னு புரியாம ரேவதி ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருப்பாங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் மாயா சந்திராவை ஏத்தி விட்டு சிவனாண்டி எப்படியாச்சும் மகேஷ ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எப்படியாச்சும் நம்ம ரேவதி வந்து சம்மதிச்சிருவாங்க. அம்மா வரட்டும்ப்பா, அம்மாவோட ஆசையே இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறது தான், அதனால இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு ரேவதியும் முடிவெடுத்துருவாங்க. உடனே நம்ம மகேஷ் வந்து ரொம்ப சந்தோஷமா ரேவதி கழுத்துல தாலி கட்டலான்னு எடுப்பாங்க. அப்போ பார்த்தோம்னா ராஜராஜன் இவங்க எல்லாருக்கும் என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல தவிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தி ரெண்டு பேரும் மாசா என்ட்ரி கொடுப்பாங்க. அப்போ பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம மகேஷ் பற்றிய உண்மைகள் எல்லாத்தையும் சொல்லும் போது கண்டிப்பா ரேவதி வந்து நம்ப மாட்டாங்க. ஆமா இங்க பாருங்க, இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் முன்கூட்டியே ஆயத்தம் ஆயிட்டேன். என்னம்மா இந்த ராஜா சொல்லி பொய் சொல்றீங்களா, இவனை நம்பாதீங்கம்மா. அப்ப கூட மாயா சொன்னாங்க ராஜாவை பத்தி, ஆனா நான் தான் நம்பாம விட்டுட்டேன். இப்போ புரியுதுமா இவ எப்படி உங்க மனசை வந்து கலைச்சு வச்சிருக்கான்னு. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் இவன் எல்லா நாடகமும் திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு போதும், ஐயோ என்ன நம்புமா, வேணும்னா போயினா மல்லிகா டாக்டர்கிட்ட கேட்டுப்பாரு. ஐயோ அம்மா மல்லிகா டாக்டரே இவன் தான் கைக்குள்ள போட்டு வச்சிருப்பாங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் சாமுண்டீஸ்வரியோ இல்லை மற்ற யார் சொன்னாலும் ரேவதி நம்ப மாட்டாங்க. அவங்க மனசுல ஓடிட்டு இருக்கிறது தீபா குழந்தை வீட்டுக்கு வரணும், அதுக்காக வந்து எப்படியாச்சும் நாம மகேஷை கல்யாணம் பண்ணணுங்கிறது தான். இதனால மகேஷ் வந்து ரேவதி என்ன ரேவதி இங்க பாருங்க மகேஷ், யார் என்ன சொன்னாலும் சரி நான் கேட்க போறதில்ல, நீங்க என் கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி இங்க பாரு ரேவதி, நீ என்ன சொன்னா நம்புவ, இங்க பாரு ஆரம்பத்திலேயே இவனும் இவளும் கேடு கட்டவங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு போதுதான் ரேவதியே அதிர்ச்சி ஆகுவாங்க. அப்படின்னா எதுக்காகமா கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்தீங்க அப்படின்னு போது, நான் சொல்கிறத கேளு ரேவதி, இவன் கெட்டவன், இவனோட முகத்திரையை வந்து ஊர் முழுக்க கிழிக்கணும், அதான் என்னோட ஆசை, அதனால தான் அம்மா இப்படி பண்ணேன். உனக்கு இந்த ஊர் உலகத்தில் இவனை விட நல்ல மாப்பிள்ளை இருக்கு, தயவு பண்ணி இவன் வேணாம் அப்படின்னு போதும். உடனே மல்லிகா டாக்டரும் ஃபோமெல்லாம் வந்து காமிப்பாங்க, இவ எத்தனை வாட்டி என்கிட்ட குழந்தையே இல்லாமல் பண்ணியிருக்கான்னு பாருமா அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் நம்ம ரேவதி நம்புவாங்க. பாத்தியா ரேவதி எப்படி கள்ள ரிப்போர்ட்லாம் அடுத்து என்னம்மா நாடகம் ஆடிட்டு இருக்காங்கன்னு, நீ நம்பாத ரேவதி. இங்கே பாருங்க டாக்டர், நாங்கள் அப்படி என்ன துரோகம் உங்களுக்கு பண்ணோம், நீங்கள் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக ரேவதி நம்ப மாட்டா அப்படின்னு மாயா நாடகம் போடும்போது தான் ரேவதி மாயா கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ தான் நம்ம ரேவதி வந்து என்னடி இதுக்கப்புறமும் நாடகத்தை நம்பணும்னு சொல்கிறியா என்ன, இங்கே பாரு நீங்கள் போட்ட நாடகம்லாம் போதும் அப்படின்னுட்டு நம்ம மகேஷையும் மாயாவையும் ரேவதி வெளுத்து எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.